இன்று ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி தமிழ் கத்தோலிக்க மக்களின் ஆன்மீக வழிநடத்துதலில் நல்ல ஒரு ஆயனாகவும் தமிழ் மக்கள் இலங்கையில் எதிர்கொண்ட இன்னல்களுக்கு ஓயாது குரல் கொடுத்து வந்தவருமான முன்னாள் மன்னார் மறைமாவட்ட ஆயர் வணக்கத்துக்குரிய Rayappu Joseph ஆண்டகை மறைந்த நாள் இன்றைய நாளாகும். ஆயர் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி 1940ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் பிறந்தார். நெடுந்தீவு ரோமன் கத்தோலிக்க பாடசாலை, முருங்கன் மகா வித்தியாலயம், யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆகியவற்றில் தனது பாடசாலை கல்வியை தொடர்ந்தார். கண்டி தேசிய குருமடம், திருச்சி புனித பவுல் குருமடம் ஆகியவற்றில் குருத்துவ கல்வியை கற்று டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 1967ஆம் ஆண்டு முன்னாள் ஆயர் எமிலியானஸ் பிள்ளை ஆண்டகையினால் யாழ் மரியன்னை பேராலயத்தில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1992ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 6ஆம் தேதி முன்னாள் பாப்பரசர் இரண்டாம் அருளப்பர் சின்னப்பரால் மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயராக நியமனம் பெற்றார். 1992ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மருதமடு அன்னை ஆலயத்தில் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். ஆயர் Rayappu Joseph ஆண்டகை தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மறைமாவட்டம் மட்டிலான தனது கடமைகளை செவ்வனே நிறைவேற்றி வந்தார். திருப்பலி, திருவிழாக்கள், பங்கு தரிசிப்புகள், ஆலோசனைகள், கூட்டங்கள், மகாநாடுகள், ஆலய மற்றும் பங்குமனை கட்டுமானங்கள், ஏழைகளுக்கான உதவிகள் என அவர் தன் கடமைகளை மேற்கொண்டு வந்தார். ஒரு கொடூரமான போர் சூழலில் பல்வேறு நிலைகளில் துன்பங்களை சுமந்து நின்ற மக்களின் துயரங்களை துடைக்க அவர் அரும்பாடுபட்டார். சிறைகளில் வாடும் கைதிகளை அவர் அடிக்கடி சென்று பார்வையிட்டு அவர்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்தார். அவர்களோடு தனிப்பட்ட தொடர்பாடல்களை வைத்திருந்தார். காணாமலாக்கப்பட்டவர்கள் சார்பாக நின்று அவர்களை கண்டுபிடிக்க அல்லது அவர்களின் கதியை வெளிக்கொணர ஓயாது உழைத்தார். யுத்தத்தால் தமது இல்லிடங்களை இழந்தவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க முயற்சிகளை மேற்கொண்டார். முள்ளிக்குளத்தில் இருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்கும் விடத்தல் தீவில் இருந்து இடம்பெயர்ந்த மக்களுக்கும் அவர் காணிகளை, வீடுகளை வழங்கியமை இதற்கு உதாரணமாகும். மன்னாரில் 2011ஆம் ஆண்டு ஜனவரியில் இடம்பெற்ற LLRC அமர்வில் ஆயர் ஏனைய குருக்களோடு இணைந்து மக்களின் பிரச்சினைகளை எழுத்து மூலமாக அறிக்கையாக முன்வைத்தார். காணாமலாக்கப்பட்டவர்கள், தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள், சட்டத்துக்கு புறம்பான கொலைகள், போரினால் பாதிக்கப்பட்டவர்களின் புனர்வாழ்வு போன்ற உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பல விடயங்கள் மற்றும் அரசியல் தீர்வின் அவசியம் போன்ற விடயங்களை அவர் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.
வன்னியில் இருந்த மக்களில் 1,46,679 பேருக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியை கேட்டு அரசாங்கத்தை ஆட்டம் காணச் செய்தார். 2012 ஆண்டு லக்பீம என்ற சிங்கள பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணலில் தன்னை பற்றிய பல விமர்சனங்களுக்கு அவர் பதிலளித்திருந்தார். நீங்கள் சர்ச்சைக்குரிய ஆயர் என அழைக்கப்படுகிறீர்கள், இது பற்றிய உங்கள் விளக்கம் என்ன என்ற கேள்விக்கு அவருடைய பதில், நான் சர்ச்சைக்குரிய ஆயர் என அழைக்கப்படுகின்றேன், ஏனென்றால் சர்ச்சைக்குரிய விடயங்கள் நடைபெறுகின்றன. நான் அந்த விடயங்கள் பற்றி பேசும்போது சர்ச்சைக்குரிய ஆளாக மாறுகிறேன் என்று பதிலளித்தார். நான் உண்மையை பேசுவதால் வெளிப்படையாக பேசும் ஆயர் என்கின்றனர். நான் ஏழைகள் மேல் கரிசனை கொண்டு நீதிக்காக குரல் கொடுத்ததால் நான் இலங்கைக்கு எதிரானவன், பிரிவினைவாதி என்கின்றனர். இப்பெயர்களை பற்றி நான் அலட்டிக் கொள்வது இல்லை. நான் தொடர்ந்தும் அநீதிக்கு எதிராக குரல் எழுப்புவேன், மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக போராடுவேன் என்று தொடர்ந்து பதிலளித்தார். நீங்கள் விடுதலை புலியா அல்லது அந்த அமைப்பின் தீவிர ஆதரவாளரா என்ற கேள்விக்கு அவர் அளித்த பதில், நான் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறேன் என்பது எனக்கு தெரியாது, என்னை அப்படி அழைப்பது அவர்களின் பலவீனம் என்றும் பதிலளித்தார். நான் ஒரு குரு என்ற வகையில் உண்மையையும் வாழ்வையும் வழியையும் வெளிப்படுத்தி வன்முறைக்கு பலியான இயேசுவை பின்பற்றுகிறவர் என்ற வகையில் நான் எனது கடமைகளை செய்கின்றேன் என்றும் அவர் கூறி முடித்தார். 1992 ஆண்டு தொடக்கம் 2015 ஆண்டு நடுப்பகுதியில் அவர் சுகவீனம் அடையும் வரை இடைவிடாமல் தொடர்ச்சியாக இயங்கி வந்தார். 2016 ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இவருடைய பணி ஓய்வுக்கான கோரிக்கையை பாப்பரசர் ஏற்றுக்கொண்டார். 2014 ஆண்டு மன்னார் தமிழ்ச் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ்த்தூது தனிநாயகம் அடிகளார் நூற்றாண்டு விழாவின் நிறைவு நாள் நிகழ்வின் போது மன்னார் தமிழ்ச்சங்கம் இனமான ஏந்தல் என்ற விருதை இவருக்கு வழங்கி கௌரவித்தது. 2015 ஆண்டு கொழும்பு கம்பன் கழகம் இவருக்கு கம்பன் புகழ் விருதினை வழங்கியும் கௌரவித்தது. அதி வணக்கத்துக்குரியவரும் மக்கள் மனங்களில் நீங்காது நிலைத்தவரும் இறை மீது நம்பிக்கை கொண்டு இன்னல் பட்ட மக்களின் இதயத் துடிப்பாய் உடல் தளர்ந்தும் உறுதி தளராத ஓய்வு நிலை வேளையிலும் நேரில் கண்ட இறைதூதனாக, நம்பிக்கையின் சாட்சியாக, தமிழ் பேசும் இனத்துக்கு விடிவெள்ளியாக எம் தாயகத்தில் இருந்து ஒளிர்ந்த அந்த சுடராம் Rayappu Joseph ஆண்டகை மறைந்த இந்த நாளில் அவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக அனுதினமும் இறைவனை வேண்டுவோம்.
மறைந்த முன்னாள் ஆயர் வணக்கத்துக்குரிய Rayappu Joseph ஆண்டகை தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பணிகள், சேவைகள் தொடர்பாக எங்களுடன் இணைந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஊடகவியலாளரும் சமூக ஆர்வலருமான குயின்டஸ் துரைசிங்கம் இப்பொழுது எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் குயின்டஸ்.
வணக்கம் தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். சிரமம் பார்க்காமல் அழைப்பை ஏற்று நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டதற்கு மிக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
முதலில் உங்களிடம் ஒரு கேள்வி. இவர் ஒரு ஆயராக இருந்தாலும் தனது வாழ்வினை இலங்கையிலே பல்வேறு இன்னல்கள், துயரங்களுக்கு ஆளான தமிழ் மக்களுக்காகவும், குறிப்பாக மனித உரிமைகள் மீறல் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று இவர் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். என்ன தடைகள் வந்தாலும் இவர் அந்த தன்னுடைய குரல் தமிழ் மக்களுக்காக இவர் குரல் கொடுப்பதை அவர் விட்டுவிடவில்லை. இப்படியாக இவர் இப்படியான குரல் கொடுத்து கொண்டு வருகின்ற காலகட்டத்திலே அவர் எதிர்கொண்ட சவால்கள், நெருக்கடிகள் பற்றி உங்களால் கூற முடியுமா?
ஆமாம், அவர் எதிர்கொண்ட சவால்கள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. மிக நீண்ட காலமாக அவருக்கு மிக மோசமான அழுத்தங்களும் நெருக்கடிகளும் அச்சுறுத்தும் நிலைமைகளும் தொடர்ந்தன. அது பல பக்கத்திலும் இருந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், குறிப்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்காக எந்த மதம் என்றும் பாராமல், யாரென்றும் பாராமல், அவர்களது தகுதரம் பாராமல் கடுமையாக குரல் கொடுத்து கொண்டிருந்த ஒருவராக அவர் இருந்தார். அதை மறைப்பதற்காக, மழுங்கடிப்பதற்காக இலங்கை அரசும் அதில் குறிப்பாக இரகசிய உளவுத்துறை அமைப்புகளும் அவருக்கு மிகுந்த அழுத்தத்தை கொடுத்தன. ஒரு காலத்திலே 1985 ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட ஃபாதர் மேரி பாஸ்டியனை பலருக்கு ஞாபகம் இருக்கலாம். அவர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது கூட அவர் பற்றி ஐநா உட்பட பல நாடுகள் குரல் எழுப்பி அதற்கு எதிராக குரல் கொடுத்த போது அவர் இந்தியாவில் உயிரோடு இருப்பதாகவும் அவர் கொல்லப்படவில்லை என்பதாகவும் சொல்லி பாப்பரசர் விடுத்த அறிக்கையை கூட மீளப்பெறும் அளவுக்கு இலங்கை அரசு அழுத்தம் கொடுத்திருந்தது. இறுதியில் அவர்கள் அதை மீளப் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அப்படி அவ்வளவு தூரம் அவர்கள் இலங்கை அரசு மிக மோசமாக செயல்படக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதுபோன்றுதான் இப்போது எங்களுடைய மன்னார் ஆயர் ஜோசப் ஆண்டகைக்கும் அதே அளவிற்கு மிக மோசமான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டன. ஒரு காலத்திலே டெஸ்மண்ட் டுட்டுவாக இருக்கலாம், டலை லாமாவாக இருக்கலாம், நெல்சன் மண்டேலாவாக இருக்கலாம், அல்லது ஜோன் எஃப் கெனடி, இப்படி பலர், ஒரு சிலரைத்தான் குறிப்பிட்டு சொல்லலாம். மக்களுக்காக 100% குரல் கொடுத்தவர்கள், தங்களது உயிரை பணயம் வைத்து தங்களது எதிர்காலத்தை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் என்று பார்க்கும் பொழுது ஆயர் ஜோசப் ஆண்டகைக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் மிக மிக மோசமானது. அதன் காரணமாகத்தான் அவர் பல இன்னல்களை மட்டுமல்ல உடல் உபாதைகளையும் சந்தித்தார். இறுதியில் அவர் பயணம் செய்வது எதற்காக இருந்தது என்றால், அமெரிக்க செயலாளர் ஜோன் எஃப் கெனடியில ஜோன் கெரி, அப்போது US secretary of ஸ்டேட்டாக இருந்தவர் ஜோன் கெரி, அவரை சந்திப்பதற்கு அவர் கொழும்புக்கு சென்றிருந்தார். அப்படி அவர் சந்தித்திருந்தால் அது இலங்கை அரசுக்கு பாரிய நெருக்கடிகளை கொடுத்திருக்கும் என்று பார்க்கும் பொழுது அவரது மரணம் தொடர்பாக கூட இன்று வரை அந்த கேள்விகள் தொடர்கின்றன. அதுக்கான பதில் இதுவரை இல்லை. அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம், குறிப்பாக அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் கீழ் அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா அவரை நேரடியாக படுகொலை செய்வேன் என்று கூட மிரட்டியிருந்தார். ஒரு சந்தர்ப்பத்திலே எமது மன்னர்கள் நாட்டுக்கு எதிராக போனவர்களை எல்லாம் கொன்று குவித்தார்கள், அதுதான் வரலாறு, நானும் அதற்கு அஞ்ச மாட்டேன், இன்னும் ஒருவர் மூலமாக இல்லை, நானே அங்கு சென்று ஆயர் இல்லத்தில் வைத்து அவரை படுகொலை செய்வேன் என்று மிரட்டும் அளவிற்கெல்லாம் நிலைமைகள் மோசமடைந்தன. அதனால் நீதிக்காகவும் சமாதானத்திற்காகவும் குரல் கொடுத்த ஒரு தூதனாக இருந்தார். இருந்தாலும் கூட அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தமும் அச்சமும் என்பது கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஒரு நல்ல ஆயனாக, ஒரு மறை மாவட்டம் என்று பார்த்தால் புதிய ஒரு ஒப்பீட்டளவிலே ஒரு புதிய மறை மாவட்டம் மன்னார் மறை மாவட்டம். அங்கு நிறைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அதற்கும் அவரையும் பார்த்து கொண்டு அதே நேரத்தில் ஈழத்தமிழர்களுக்காக ஒட்டுமொத்தமாக இலங்கையில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் குரல் கொடுத்த ஒருவராக அவர் நிச்சயமாக இருந்தார். அதனால்தான் ஐநா மனித உரிமைகளுக்கான ஐநா அமைப்பின் ஹை கமிஷனர் உயர்ஸ்தானிகர் நவநீதம் பிள்ளையோடு நேரடி தொடர்பிலும் அவர் இருந்தார். அதுதான் சிங்கள அரசை மிகவும் கோபப்படுத்தியது. அதனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் மிக மோசமான இருந்தது.
உங்களுடைய கருத்துடன் சேர்ந்து பார்க்கின்ற பொழுது இந்த இலங்கையினை பொறுத்தவரையிலே இந்த மதத் தலைவர்களின் தலையீடு, அவர்களின் கருத்துக்கள் அரசாங்கத்தின் போக்கினை மாற்றும் ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அதிலும் பௌத்த மத தலைவர்களின் தலையீடு என்பது அரசின் நடவடிக்கைகளில் தவிர்க்க முடியாத ஒன்றாக தற்பொழுது பார்க்கப்பட்டு இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் Rayappu Joseph ஆயரினால் முன்னெடுக்கப்பட்ட பணிகள், அவர் தமிழ் சமூகத்துக்கு என்ன கிடைக்க வேண்டும், அவர்களின் உரிமைகள் தொடர்பாக அவர் பல விடயங்களுக்காக அவர் குரல் கொடுத்திருந்தார். ஆனால் இப்பொழுது உள்ள தமிழ் அரசியல் தலைவர்கள் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்களா, அல்லது இவற்றை செய்யாமல் அவர்கள் இருப்பதற்கு என்ன காரணம் என்று உங்களால் கூற முடியுமா?
ஆம், ஆயர் Rayappu Joseph ஆண்டகை ஒரே ஒருவர் தான் அந்த இன அழிப்பில் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் தொகையை சரியான ஆதாரங்களோடு முன்வைத்த ஒருவர். உண்மையில் அப்போது யாருமே கொல்லப்படாமல் அத்தனை பேரும் மீட்கப்பட்டார்கள், நாங்கள் இரட்சகர்கள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு இலங்கை அரசு ஐநாவிலும் உலக நாடுகளிடமும் சென்ற போது ஐநாவின் அப்போது பான் கி மூன் போன்றவர்கள் கூட ஆகாயத்தில் இருந்து பார்த்துவிட்டு எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆமாம் மக்கள் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சிங்கள அரசுடன் சேர்ந்து ஐநாவின் அதிகாரியாக இருந்தும் கூட அவர்களோடு சேர்ந்து குரல் கொடுத்த பொழுது அதற்கு எதிராக இல்லை நடந்தது இதுதான் என்பதை ஆதாரங்களோடு சொன்ன ஒருவராக ஆயர்தான் இருந்தார். அவர் ஒருவர் தான் எண்ணிக்கையை சரியாக மதிப்பிட்டு இத்தனை மக்கள் இருந்தார்கள், இப்போது இத்தனை மக்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், அதனால் 1,46,679 பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலை ஆதாரங்களோடு அவர் நிரூபித்து சொல்லியிருந்தார். அதனால் சிங்கள அரசு மிகவும் கோபமுட்டது. அதனால் சிங்கள அரசுக்கு முட்டுக் கொடுக்கின்ற ஏனைய பல நாடுகளும் கூட, சீனா, ரஷ்யா உட்பட பல நாடுகளும் கூட, இந்தியா கூட கோபமடைந்தது. அதனால் இப்படியான ஒரு குரல் கொடுப்பவராக இருந்த போதும் கூட நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்தால் அவரோடு சேர்ந்து ஈழத்தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு அல்லது உண்மையிலே ஈழத்தமிழ் மக்கள் தங்களது பிரதிநிதிகளாக தெரிவு செய்து யாரை தங்களது குரலாக அனுப்ப முயற்சித்தார்களோ அவர்கள் எல்லோருமே தங்களது சுயநல அரசியலை மட்டுமே செய்து கொண்டிருந்ததைத்தான் பார்க்கிறோம். அதனால் அரசியல் தலைவர்கள் யாரும் ஈழத்தமிழர்களுக்கு எதை பெற்றுக் கொடுக்க வேண்டுமோ அதற்கு பதிலாக அதையும் இதையும் அங்கும் இங்கும் செய்து கொண்டு தங்களது அரசியல் நாடகங்களை மட்டுமே அரங்கேற்றிக் கொண்டிருந்தார்கள். முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பார்த்தீர்களா அந்த நேரத்திலே மிகப்பெரிய கட்சியாக, ஈழத்தமிழர்களின் முக்கியமான ஒரு கட்சியாக, பலமான கட்சியாக இருந்தது. இருந்தும் கூட யாருமே குரல் கொடுக்கவில்லை என்பது துயரமான உண்மை. அரசியல் தலைவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலுமே ஈழத்தமிழர்களுக்காக நேரடியாக குரல் கொடுப்பதை தவிர்த்து கொண்டு ஐநா, அதாவது ஜெனீவா போன்ற இடங்களுக்கு சென்று அங்கு மட்டும் பாசாங்கு காட்டிவிட்டு வந்து இலங்கையில் இலங்கை அரசுடன் கூட்டு சேர்ந்து அல்லது அவர்களது கருத்தோடு ஓரளவுக்கு ஒத்துப்போய் தங்களை பாதுகாத்து கொண்ட துயரமான நிலையைத்தான் பார்த்தோம், பார்க்கிறோம், தொடர்ந்தும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போதும் அதே நாடகங்களை அரங்கேறுகின்றன. அதனால் ஈழத்தமிழர்களின் துயரம் என்னவென்றால், ஈழத்தமிழர்கள் யாரை தங்களது குரல் என்று நினைத்தார்களோ, நம்புகிறார்களோ, அவர்கள் யாரும் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் நிஜம்.
வெளிப்படையான உண்மையாக இருக்கின்றது.
ஆமாம், இப்போ உண்மையில் நான் ஏற்கனவே சொன்னதை போல டெஸ்மண்ட் டுட்டு, தலாய் லாமா போன்றவர்கள் எல்லாம் உண்மையிலேயே, நிஜமாக உண்மையிலேயே அந்த மக்களுக்காக குரல் எழுப்பியவர்கள், எத்தனையோ ஆண்டுகளை அதற்காக செலவழிப்பவர்கள். ஆனால் எங்களது அரசியல் தலைவர்களை பார்த்தால் அல்லது மனித உரிமை என்று சொல்லிக்கொண்டு புறப்பட்டவர்களை பார்த்தால் யாரும் அங்கே அப்படி முயற்சிப்பதாக இல்லை. அது துயரமான உண்மை. ஃபாதர், அதாவது பிஷப் Rayappu Joseph ஆண்டகை அவர்கள் உண்மையிலேயே நேர்மையாக 100% தனியனாக நின்று கொண்டு குரல் கொடுத்த ஒருவர். அவருக்கு ஆதரவாக அவரோடு அந்த நேரத்திலே இணைந்து நின்று குரல் கொடுத்திருந்தால் கூட இன்னும் பலவற்றை நாங்கள் அடைந்திருக்க முடியும். நவநீதம் பிள்ளை போன்றவர்கள், UN high commissioner Navaneetham Pillai போன்றவர்கள் எல்லாம் அப்போது உச்சமாக குரல் கொடுத்த டைம், நேரம். அதை விட அமெரிக்க, நான் சொன்னதை போல அமெரிக்காவின் UN America secretary of state John Kerry இதிலே ஆர்வம் கொண்டிருந்தார். அதை பயன்படுத்தி கொள்ள அரசியல் தலைவர்கள் தவிர்த்து கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவைப்பட்டது ஈழத்தமிழர்களின் முடிவு என்பதை விட தங்களது சுயநல அரசியல் என்ற துயரத்தை இன்று வரை நாங்கள் சுமந்திருக்கிறோம்.
சரி, இந்த அரசியல் தலைவர்களை விட்டுவிட்டு இப்பொழுதே இந்த தாயகத்திலே அமைதி, சமாதானம் மற்றும் அங்கு வாழ்கின்ற மக்கள் இந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மத தலைவர்களின் பங்களிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
மத தலைவர்களின் பங்களிப்பு என்று பார்த்தால் உண்மையில் இலங்கையை பொறுத்த மட்டிலே அது ஒரு பௌத்த சிங்கள பேரினவாத ஆட்சி இடம்பெறுகின்ற ஒரு நாடு. வேறு வேறு தலைவர்கள் வரும் பொழுது, இப்போ சந்திரிகா வந்த பொழுது காப்பு போட்டு மகிழ்ச்சி அடைந்தது போல, அல்லது அவரது பெயரிலேயே பலகாரங்கள் சுட்டு அல்லது சேலைகள் உடுத்தி சந்தோஷப்பட்டதை போல தற்காலிக சந்தோஷங்களை எமது மக்கள் நிரந்தரமான விடுதலை என்று நம்பி விடுகிறார்கள். இந்த துயரம் தொடர்கிறது. அதனால் அங்கு அமைதியும் சமாதானமும் நீங்கள் சொல்வதைப் போல அங்கு வாழும் மக்களுக்கான இன மத பேதமின்றி வாழ்வதற்கான அடிப்படை உரிமைகளை மதிக்கின்ற வழிகளில் யாரும் போராடுகிறார்களா என்று பார்த்தால் தேடித்தான் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
எந்த மதத்திலும் எந்த தலைவரும் அப்படி குரல் கொடுப்பதாக இல்லை. இப்போது வந்திருக்கின்ற மத தலைவர்கள் என்று பார்த்தீர்களா என்றால் அது கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மதமாக இருக்கலாம், அல்லது இந்து மதம் அல்லது பௌத்த மதம், எதை பார்த்தாலும் கூட அவர்கள் எல்லாம் தங்களது மதம் சார்ந்த பணிகளிலே அதிக அக்கறை கொள்வதைப் போல ஈழத்தமிழர்களின் மனித உரிமை அல்லது சமாதானம், நீதி போன்றவற்றிற்காக குரல் கொடுப்பவர்களாக இல்லை. இந்த துயரம் தொடர்கிறது. ஈழத்திலே இன மத பேதமின்றி ஈழத்தின் மக்களுக்காக குரல் கொடுக்க விரும்புபவர்கள் அல்லது மக்களுக்காக குரல் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு புறப்பட்டவர்கள் நிச்சயமாக தாயகத்திலே அமைதி சமாதானத்திற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று நம்புகின்றோம், விரும்புகின்றோம். ஆனால் அப்படி யாரும் எதிர்பார்ப்பது போல் செயற்படவில்லை. குறிப்பாக இலங்கையிலே கொழும்பிலே இருக்கின்ற உச்சத்திலே இருக்கின்ற கிறிஸ்தவ தலைவர்கள் கூட எவ்வளவு தூரம் கொச்சிக்கடை போன்ற ஆலயங்களிலே இடம்பெற்ற குண்டுவெடிப்பை மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அதே அளவுக்கு ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட ஏனைய வடக்கு கிழக்கில் இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி பேசுவதற்கு தயங்குகிறார்கள் அல்லது பேசுவதற்கு மறுக்கிறார்கள்.
மறுக்கிறார்கள்.
அதனால் கொழும்பில் இருக்கின்ற பேராயர் கருதினால் கூட தொடர்ச்சியாக அங்கு கொழும்பில் வெடித்த ஒரு குண்டுதான் இலங்கையிலே நடந்த ஒரே ஒரு விடயம் போல அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த 250-300 பேருக்காக மட்டும் கொடுக்கின்ற குரலாக ஒலிக்கிறதை ஒழிய இத்தனை லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டதையும் மன்னார் ஆயர் ஜோசப் ஆண்டகை அவர்கள் 1,46,000க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அதை பற்றி பேசுவதற்கோ அவர் முன்வரவில்லை. அதை ஆதாரம் காட்டி, ஆயர் சொன்னதை ஆதாரம் காட்டி பேசுவதற்குள்ள ஆயருக்கு மேலே இருக்கின்ற கருதினாலுக்கு அவருக்கு உணர்வு வரவில்லை என்பது துயரம். உண்மையில் யோசப் ஆண்டகை அவர்கள் மதங்களை கடந்து நீதி சமாதானத்துக்காக கடுமையாக உழைத்ததுடன் ஈழத்தின் பாரம்பரிய கலைகளுக்கும் அதி உச்சமாக குரல் கொடுத்த ஒருவர் என்று நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர் நெடுந்தீவை புறப்படமாக கொண்டிருந்ததனால் நாட்டுக்கூத்து போன்றவற்றிலெல்லாம் அதீத அக்கறை கொண்டவராக இருந்தார். ஃபாதர் மரிய திருமறை கலாமன்றத்தின் தலைவராக இருந்த, அதிபராக இருந்த ஃபாதர் மரிய சேவியரோடு இணைந்து மிக கடுமையாக பாரம்பரிய கலைகளுக்காகவும் குரல் கொடுத்த ஒருவராக இருந்தார். அதை அந்த அந்த அவரை ஏன் சொல்கிறேன் என்றால், ஏப்ரல் 1ஆம் தேதி நாங்கள் இன்று இவரை நினைவு கூறும் அதே நாளில் தான் இருவரும் ஒரே நாளில் தான் 2021ஆம் ஆண்டு ஒரே நாளில் ஏப்ரல் 1ஆம் தேதி ஃபாதர் மரிய சேவியரும் ஆயர் ஜோசப் ஆண்டகையும் ஒரே நாளில் காலமானார்கள். அவர்கள் இருவரையும் நினைக்கலாம். ஏனென்றால் ஒருவர் தாயகத்தின் கலைக்காக உச்சமாக குரல் கொடுத்தாலும் மற்றவர் தாயகத்தின் நீதிக்காகவும் சமாதானத்துக்காகவும் உச்சமாக குரல் கொடுத்தவர்கள். இவர்கள் இருவரும் உண்மையிலேயே நினைவுகூரத்தக்கவர்கள். இவர்களை போன்றவர்கள் அரிதாக அவ்வப்போது உலகத்திலே தோன்றுவார்கள். எமது தாயகத்தின் முடிவுக்காகவும் யாராவது தோன்றுவார்களாக என்று எமது ஈழத்தமிழ் மக்கள் இன்று வரை காத்திருக்கிறார்கள். காத்திருப்பு தொடர்கிறது.
நன்றி இணைந்து கொண்டதற்கு. இன்றைய நாள் மறைந்த முன்னாள் Rayappu Joseph அடிகளாரின் நினைவையொட்டி எங்களுடன் இணைந்து கொண்டு அவர் ஆற்றிய பணிகள் தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு, சிரமத்தின் மத்தியிலும் இணைந்து கொண்டதற்கு மீண்டும் உங்களுக்கு நன்றி.
மிகவும் நன்றி தர்மா. அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.